நாளிலேயே சில குறிப்புகள் நம்ம ஜெபிக்க போகிறோம். கண்டிப்பா நம்ம ஜெபிக்கணும். ஜெபிக்க வேண்டியது நம்ம மேல உள்ள கடமை. அதனால தேவனுடைய பிள்ளைகளாக நேரம் கிடைத்தாலும் நேரம் கிடைக்காட்டாலும் தேவ சமூகத்துல நம்ம திறப்பில் நின்று ஜெபிக்க வேண்டும். என்கிட்ட அன்னைக்கு ஒவ்வொரு ஊழியக்காரங்களும் பார்த்தீங்கன்னா ஆத்திம பாரத்தோடு கண்ணீரோடு நின்று ஜெபம் பண்றதை நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு இந்த கொரோனா டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா மோகன் சிலாசன் அண்ணன் வந்து அந்த இப்பவும் அந்த ஜெபம் நடந்துட்டு தான் இருக்கு. ஜெபிக்க ஜெபிக்கலாம் வாங்கங்கிறது இன்னமும் ஞாயிற்றுக்கிழமை நடந்துகிட்டு இருக்குது. ஆனா அந்த ஜெபத்துல நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. இப்பவும் ஜ- நிறைய பேர் அந்த வேலையெல்லாம் பகல் ஃபுல்லாக அவங்களுக்கு வேலை இருக்கிறவங்க அந்த ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் அந்த ஜெபத்தை பார்ப்போம், நாங்கள் உட்காந்து ஜெபிப்போம் கூட சேர்ந்து நிறைய பேர் சொல்கிற பார்க்க. எங்கள் வீட்டில் பால் ஊற்ற வர அண்ணன்னு சொல்லுவாங்க, நாங்கள் அதில் உட்காந்துருவோம் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் அதில் உட்காந்து அவங்க அந்த ஜெபிக்க ஜெபிக்கலாம் வாங்குங்கிறத நாங்கள் உட்காந்து பார்ப்போம் கேட்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஜெபிக்கணும், தேசத்துக்காக நம்ம ஜெபிக்கணும், இடைவிடாம ஜெபிக்கணும் தான் பைபிள் வசனம் போட்டிருக்கு தெசலோனிக்கேயர்ல அஞ்சாம் அதிகாரத்துல. இடைவிடாம ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களுக்காக நீங்க ஜெபிக்கணும்னு போட்டிருக்கு. ராஜாக்களுக்காக அப்புறம் ஆ- நாட்டை ஆளுகிற எல்லா மக்களுக்காக ஜெபிங்கன்னு போட்டிருக்கு. யாருமே கெட்டு போக கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. எல்லாரும் மனம் திரும்பி பரலோகத்துல வரணும் தான். அதனால எல்லா மக்களுக்காக நம்ம ஜெபிப்போம், கண்களை மூடி ஜெபிப்போம். என் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலையும் கூட தகப்பனே ஸ்தோத்திரப்பா. நீர் யார் என்று தெரியாம இன்னைக்கு நிறைய மக்கள் இருக்கிறாங்கப்பா. எல்லார் மக்கள் மேலேயும் ஏசப்பட ரத்தம் தெளிக்கப்படணும் ஐயா. மாம்சமான யாவரும் என்னை நோக்கி பாருங்கள் என்று சொன்னீரியா. பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள் என்று சொன்ன என் அன்பு தகப்பனே, பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்கள் உம்மை நோக்கி பார்க்க கர்த்தர் கிருபை கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஐயா. எல்லா மக்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே உம்முடைய சித்தமாய் இருக்கிறபடினால் எல்லா மக்களையும் நீங்க ரட்சித்து தாங்க ஏசப்பா. மாம்சமான யாவரும் மேலே உம்முடைய ஆவியை நீர் ஊற்றும் ஆண்டவரே, நீர் ஊற்றும் ஆண்டவரே. என் பிதா ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் என்னிடத்தில் வரான் என்று வேதத்தில் பார்க்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய ஆவியானவர் எங்க விடுதலை உண்டுப்பா. கட்டுகளை உடைக்கிற கர்த்தர் நீ இறங்கி வந்து எல்லா மக்களையும் நீ ரட்சித்து தரும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ரட்சித்து தாங்க தகப்பனே. ஆண்டவரே, ஒருவர் அழிந்து போகும் சித்தம் இல்லப்பா. எல்லா மக்களையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா. எல்லா மக்களையும் நீ ரட்சித்து தாங்க ஏசப்பா. எல்லா ஜனங்களையும் ரட்சிங்க ஏசப்பா. ஒரு எழுப்புதல் பற்றி பிடிக்கட்டும் ஐயா. உங்க வல்லமை வெளிப்படட்டும் ஏசப்பா. கர்த்தர் எழுந்தருள்வார், சத்துருக்கள் சிதறடிக்கப்பட்டு போவார் பார்க்கிறோம் ஐயா வேதத்துல. கர்த்தர் எழுந்தருளும் ஆண்டவரே, உடைய வல்லமை வெளிப்படட்டும் ஆண்டவரே, உங்க வல்லமை வெளிப்படட்டும் ஐயா. தோரு சதாலவா ரிசாலவா ரிமாக்கதாரவா ரிசாலவா ரிக்கவா. கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்று தகப்பனை ஜனங்கள் ஆர்ப்பரித்தது போல எலியாவின் தேவன் ஆண்டவரே அவரே தேவன் என்பது தகப்பனை வேதத்துல பார்க்கிறோம் ஐயா. கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்று ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்களே ராஜா. பாங்களுக்கு முன்பாக விழுந்து கிடந்தவர்களே கர்த்தாவே, இந்த தகப்பனை எலியாவை கொண்டு தகப்பனை அங்க இருக்கிற ஜனங்களை ரட்சித்த தேவனே, எந்த நாளிலும் எங்களையும் எந்தவரை எங்கள் மத்தியில் இருக்கிற ஊழியர்களையும் கொண்டு நீர் வல்லமையாய் வெளிப்பட வேண்டுமான ஜெபிக்கிறேன் ஐயா. அதுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களை அழிக்கப்படட்டும் ஐயா. சாட்சிகளை அழிக்கப்படட்டும் ஐயா. பொல்லாத கிரியை அழிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால.
மந்திர வல்லமைகள், வெளிச்சொட்டு வல்லமைகள் செய்வன ஆக்கினால் எரிக்கப்பட்டு போவதாக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. கர்த்தருடைய கரம் கிரியை செய்யட்டும் ஆண்டவரே. ஜனங்கள் உமக்காக எழும்ப முடியாதபடி காணப்படுற தடைகளை உடைச்சு நொறுக்கி அப்புறப்படுத்துங்க ராஜா. கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா. வானம் சிங்காசனம் பூமி பாதப்படின்னு சொன்னீர் ஐயா. கர்த்தாவே உம்முடைய பாதப்படி எங்களை தாழ்த்தி வெறுமையாக்குறோம் ஐயா. எல்லா மக்களையும் கர்த்தர் ரட்சித்து தாரும் ஆண்டவரே. எல்லா ஜனங்களையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா. எல்லா மக்களும் உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்யுங்கப்பா. உம்மை அறியாம இருக்கிற மக்கள் உம்மை அறியட்டும் ஆண்டவரே, அறியட்டும் ஐயா. ஒருவர் கெட்டு போக கூடாது என்பதிலே நீர் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறீங்கப்பா. எல்லா மக்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிற அப்படின்னா எல்லா மக்களையும் ரட்சியும் ஆண்டவரே, ரட்சியும் ஆண்டவரே, ரட்சிங்கப்பா. கர்த்தரை ரட்சித்து தரப்போற கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே, வெறுமையாக்குறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த உலகம் ஒரு மாயைக்குள்ள கிடக்குது தகப்பனே. அந்த மாயைகளை விட்டு மக்கள் வெளியே வரணுமே கர்த்தாவே. நீர் வந்த வல்லமையை வெளிப்பட்டு நீ ரட்சித்து தரும்படியா ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளையும் ஆவியில் அனல் மூட்டி எழுப்புங்க தகப்பனே. கர்த்தர் கிரியை செய்வீராக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. ஒரு பிள்ளைகள் கூட தகப்பனே சோர்ந்து போகக்கூடாது தகப்பனே. ஆண்டவரே, தேவ ராஜ்யம் கட்டப்பட வேண்டும் என்ற ஆண்டவரே தாகத்தையும் ஆத்தும வார்த்தையை நீ கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறேன். அப்படி கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி சொல்றேன்ப்பா. எல்லா மக்களையும் ரட்சித்து தாங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உடைய ராஜ்யத்தை கட்டுகிற பணியில பிள்ளைகள் இறங்கி வேலை செய்ய கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, உடைய நாமத்துக்கு விரோதமா எழும்புறவர்களெல்லாம் ரட்சித்து தாங்க ஏசப்பா. உடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எழும்புறவர்களெல்லாம் முழங்கால் போட வைங்கப்பா. ஆண்டவரே, இந்த பைபிளை கையில எடுக்கட்டும் ஐயா. அவங்க எடுத்ததான்ப்பா, பைபிள் படிச்சாதான்ப்பா நீங்க யார் என்பது அவங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. நீர் நல்லவர் என்பது தெரியும் ஐயா. நீர் அன்பு உள்ளவர் என்பது அவங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. கர்த்தர் அவங்களை கிரியை செய்வீராக. மத்தியிலே கிரியை செய்யும் ஐயா. கல்லான இருதயங்களை உடைக்கிற தேவனே, எல்லா கல்லான இருதயங்களை உடைக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தருக்காக ஒரு கூட்ட மக்கள் எழும்பட்டும் ஐயா. என் தேவனுக்காக அநேக ஆண்டவர் எலியாக்கள் எழும்பட்டும் ஐயா. எஸ்தர் ராஜாத்திகள் எழும்பட்டும் ஐயா. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ பிள்ளைகள் எழும்பட்டும் ஐயா. தானியேலை போல உள்ள பிள்ளைகள் எழும்பட்டும் ஐயா. தெபொராளை போல பிள்ளைகள் எழும்பட்டும் ஐயா. ஆபிரகாமை போல பிள்ளைகள் எழும்பட்டும் ஐயா. திறப்பிலே நின்று ஜெபிங்க. கர்த்தர் செய்ய போற ஸ்தோத்திரம். யாக்கோபை போல பிள்ளைகள் எழுப்பித்தாரோ, எனது ஈசாக்கை போல பிள்ளைகள் எழுப்பி ஜெப வீரர்களா நீ வைத்திருந்தீரப்பா. அதுக்காக நன்றி சொல்றையா. உமக்காக அப்படிப்பட்ட பிள்ளைகள் வைராக்கியம் கொண்டு எழும்பட்டையா. பவுலை போல பிள்ளைகள் எழுப்பி தாரும் ஆண்டவரே, எழுப்பி தாரும் ஆண்டவரே. உமக்காக ஒரு பிரசங்கம் பண்ணும்போது தகப்பனே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் மக்களை ரட்சித்த ஒரு யோனா போல தகப்பனை கர்த்தாவே அவரை கொண்டு பயன்படுத்தினீரே. அப்படிப்பட்ட பயன்படுத்தும் ஆண்டவரே. அவர்கள் உங்க மேல கோபம் கொள்ளாதபடி என் தேவனுடைய பாதத்துல விழுந்து கிடக்க வைங்க தகப்பனே. கிரியை செய்யுங்கப்பா, ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்கப்பா. பேதுரு பிரசங்கம் பண்ணும்போது மூணாயிரம் மக்கள் ஐயாயிரம் மக்கள் ரட்சிக்கப்பட்டது போல கர்த்தர் அப்படியே மக்கள் பிள்ளைகளை ஊழியம் செய்யற பிள்ளைகளை எழுப்பித்தாரும் ஆண்டவரே. அப்படியே கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஒரு எழுப்புதத்தை பற்றி பிடிக்கட்டும். தேசம் முழுவதும் ஒரு எழுப்புதத்தை பற்றி பிடிக்கட்டும். உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா நாடுகளையும் எல்லா தேசங்களையும் ஒரு எழுப்பதத்தையும் பற்றி பிடிக்கட்டும். கர்த்தருடைய வல்லமை வெளிப்படட்டும் ஐயா. கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவரே ஐயா, வாலிப பிள்ளைகளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம் ஐயா. வாலிப பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. வாலிப பிள்ளைகள் பெற்றோர் கீழ்ப்படியட்டும் ஐயா. வாலிப பிள்ளைகள் பெற்றோர் கீழ்ப்படியட்டும் ஐயா. வாலிப பிள்ளைகள் பெரியவங்களை மதிக்கட்டும் ஆண்டவரே. தகப்பனே, பெற்றோர் பிள்ளைகள் ஆண்டவரே, பிள்ளைகள் ஐயா பெற்றோர் மதிக்காதபடி தன மனம் போன போகிற போகிற எல்லா பிள்ளைகளையும் என் கர்த்தர் தடுத்து நிறுத்தி பெற்றோர் மேல தகப்பனே கரிசனை உள்ள பிள்ளைகளா நீர் மாற்றி ஆசீர்வதியும் ஆண்டவரே. வாலிப பிள்ளைகளை ரட்சித்து தாரும் ஆண்டவரே. வாலிபன் வழியை எதுனா சுத்தம் பண்ணுவான். உடைய வேத வசனத்தின்படி நடக்க நடக்கிறதுனால தானே, உடைய வேத வசனத்தை காத்துக் கொள்கிறதுனால தானே அவன் சுத்தமாவான் வேதத்துல பாக்குறோம் ஐயா. வாலிபர்களை ரட்சித்து தாரும் ஆண்டவரே. ரட்சித்து தாங்க தகப்பனே. ஆண்டவர் ரட்சித்து தாங்கப்பா. ரட்சிக்கப்பட்டாலே போதும், வேதத்தை கரத்தில் எடுத்து வாசிக்க ஆரம்பிப்பாங்கப்பா. கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வாலிப பிள்ளைகள் எதிர்காலத்தை ஆசீர்வதிங்க. பைக்ல மூணு பேர் நாலு பேர் அப்படியே போக வேகமா போறாங்கப்பா. கீழே விழுந்தா என்னத்துக்கு ஆவாங்கப்பா. ஆண்டவரே, இப்படிப்பட்ட அந்த அந்த சோத்திரப்பா, இப்படி போகக்கூடாதுங்கிற ஞானத்தை கொடுங்க தகப்பனே. கீழே விழுந்த மரித்தவங்க பெற்றோர்கள், கூட பிறந்த சகோதர சகோதரிகள் எவ்வளவு வேதனைப்படுவாங்க. கடைசி வரைக்கும் நினைச்சு நினைச்சு அழுவாங்களேங்கிற அந்த எண்ணத்தை அவங்களுக்கு கொடுத்து நீங்க ஆசீர்வதிங்கப்பா. வாலிப பிள்ளைகள்லாம் தொடுங்கப்பா, பாதுகாத்துக்கொள்ளுங்க. போக்குவரத்துல பாதுகாத்துங்க. பைக்ல தகப்பனே இப்படி நிறைய பேர் ஏறி போகாதபடி காத்துக்கொள்ளுங்க. பாப்பாண்டவரே ஸ்தோத்திர. போதை பொருட்களுக்கு அடிமைப்பட்டு இருக்கிற வாலிப பிள்ளைகளையும் பெரியவர்களையும் கர்த்தர் சந்தியும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட காரியத்தை பிசாசு கொண்டு வந்திருக்கிறான்னு சொல்லி நினைச்சு அந்த பிசாசுக்கு இடம் கொடுக்காதபடி பிசாசுகளை அழிச்சு போடுங்க ஏசப்பா. அந்த பிள்ளைகள் பிசாசுக்கு இடம் கொடுக்காதபடி கர்த்தருக்காக வைராக்கியம் கொண்டு எழும்ப கிருபை செய்யுங்கப்பா. அப்படி கர்த்தர் செய்கிற கிருபைக்காக நன்றி சொல்றப்பா. ஆசீர்வதிங்க இயேசு நான் ஜெபிக்கிறையா. ஆண்டவரே, ஊழியம் செய்யற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறையா. பிள்ளைகள் சோர்ந்து போக கூடாதப்பா. உற்சாகமா ஊழியம் செய்யட்டும் ஐயா. உற்சாகமா ஊழியம் செய்யட்டும் ஐயா. கர்த்தர் எனக்கு எது செய்தால் நன்மைக்கு ஏதுவாகவே செய்வார் என்ற ஆண்டவரே தகப்பனே சோதர அந்த பெரிய விசுவாசத்தை கர்த்தருடைய பிள்ளைகள் கொடுங்க தகப்பனே, கொடுங்க தகப்பனே, கொடுங்க தகப்பனே. என்ன காரியமானாலும் ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் சரி மன்னிச்சிருங்க ஏசப்பான்னு சொல்லி இப்படி பாதத்தை விழுந்தாலே நீ தூக்கி எடுத்து அணைத்துக் கொள்கிற தேவனப்பா. ஆண்டவரே உடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க, மெய்யான சமாதானத்தை கொடுங்க. ஒளிச்சிற பிள்ளைகளுடைய கரத்தை வல்லமையாய் பயன்படுத்துங்க. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா. கர்த்தர் ஜெபத்தை கேட்ட தேவனை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஏசப்பா. ஆண்டவர் ஜெபம் எல்லா மக்களுக்கும் ஆசீர்வாதமா இருக்கட்டும். உடைய தகப்ப ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் நாம் மாத்திரம் பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.